Hi friends, welcome to Akshaya.com. அரிசி உளுந்து ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். ஒரு கப் கோதுமை ரவை இருக்கா, 10 நிமிஷத்தில் பஞ்சு போல் சாஃப்டான இட்லி ரெசிபி. டிஃபனுக்கு காலை மாலை ஈஸியாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எப்பயுமே கோதுமை ரவையில் கிச்சடி உப்புமா தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் பஞ்சு மாதிரி சாஃப்டான கோதுமை ரவா இட்லி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்து பருப்பெல்லாம் செவந்து கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் இதோட சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்னதாக ஒரு கேரட்டையும் துருவி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை, நான் 200 கிராம் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துருக்கேங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் கஞ்சிக்கெல்லாம் செய்வோம்ல குருணை கோதுமை, அதை தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிட்ட பிறகு சேர்த்து வறுத்துக்கங்க. இப்போ இந்த வெஜிடபிளோடைய இந்த கோதுமை ரவையை நல்லா வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்திங்கன்னா கோதுமை ரவை நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு கோதுமை ரவையை வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும் இட்லி. பாருங்கள், நல்லா வறுபட்டு வாசம் வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. ஓரளவுக்கு லைட்டாக ஆறின பிறகு இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இப்போ எந்த கப்பில் கோதுமை ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தயிர். 1 கப் கோதுமை ரவை எடுத்திங்கன்னா 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க. 2 கப் கோதுமை ரவை எடுத்திங்கன்னா 2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க. இந்த 1 கப் கோதுமை ரவையிலே 10 இட்லி கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கங்க. இப்போ 1 கப் அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராகவே சேர்த்துக்கங்க. கூடவே அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. 1 கப் தயிர் 1 கப் தண்ணி சேர்த்து இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே தயிர் சேர்த்துருக்கோம், அதனால் உடனே ஊறிடும், ரொம்ப அதிக நேரம் எடுக்காது.
இது தயிரோடு ஊறி வந்தால் தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அப்படியே மூடி வச்சிடுங்க. இப்போ இந்த இட்லிக்கு பொருத்தமான ஒரு ஈஸியான சட்னி சட்டுன்னு செஞ்சிடலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே ஒரு 5-6 பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 3 பச்சை மிளகா சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டின பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கங்க. அவ்வளோதான், சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய சிம்பிளான சட்னி ரெடி ஆகிடுத்து. இது அந்த இட்லியோடு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச கோதுமை ரவையை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 8 நிமிஷம் கிட்டேயே நல்லா ஊறி திக்காக இருக்குது பாருங்கள். தயிர்லேயே ஊற வச்சதுனால நல்லா சாஃப்டாகவும் திக்காகவும் இருக்குது. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் ஊற்றிக்கங்க. ரொம்ப அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து இது மாதிரி திக்காகவே கலந்துக்கங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, ஆப்ப சோடா உப்பு தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்க்காமலும் செய்யலாம். இதை சேர்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு சோடா உப்பு சேர்க்க விருப்பம் இல்லாட்டி இதை அப்படியே 1 மணி நேரம் ஊற வச்ச பிறகு நீங்கள் இட்லி பிளேட்டில் ஊற்றி எடுத்திங்கனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவை நல்லா கலந்து எடுத்து வச்சுடுங்க. இப்போ ஊற்றி எடுக்கிறதுக்கு இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேங்க. அதை இது மாதிரி இட்லி குழியில் நடுவில் வச்சுடுங்க. இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். இதை பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்னு நான் வச்சுருக்கேன். நீங்கள் இதை முந்திரி பருப்பை வைக்காமலும் மாவை ஊற்றி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா குழிகளையுமே 3/4 கரண்டி அளவு மாவு ஊற்றிக்கங்க. ரொம்ப அதிக மாவு ஊற்றிடாதீங்க. இப்போ இதே மாதிரியே எத்தனை பிளேட்டில் வருதோ அத்தனை பிளேட்டில் ஊற்றி இட்லி பாத்திரத்தில் வரிசலாக அடுக்கிடுங்க. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடான பிறகு இட்லி பிளேட்டை வரிசலாக அடுக்கி அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10லேருந்து 12 நிமிஷம் அப்படியே ஸ்டீம் ஆகட்டும். நார்மலாக நம்ம இட்லிக்கு எப்படி வேக வைப்போமோ அதே மெத்தடு தான். இப்போ பாருங்கள், சரியாக 12 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா வெந்து சாஃப்டாக ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு. இப்போ அதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி சுட சுட பரிமாறலாம். ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் கோதுமை ரவையை வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டான இட்லி ரெடியாக எடுத்துங்க. பஞ்சு போல் சாஃப்டாக அருமையாக இருக்கும். எப்போவும் கோதுமை ரவையில் கிச்சடி உப்புமான்னு செஞ்சுருப்பீங்க. ஆனால் இது மாதிரி இட்லி ரெசிபியை ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி தினமும் செய்ய சொல்லி எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அரைச்ச சட்னியோட தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். கோதுமை ரவையில் இவ்வளோ நாள் செய்யாமல் விட்டுட்டோமே நினைப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் காலையில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு தரலாம், நைட்டு டின்னருக்கு செஞ்சு தரலாம், லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க.
வீட்டில் இட்லி மாவு இல்லைன்னா கவலைப்படாதீங்க, உடனே 10 நிமிஷத்தில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.